தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தமிழ்நாடு அரசு சார்பில் மகளிர் உரிமை தொகையாக தகுதியான பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பெண்களுக்கு நிதி உதவி வழங்குவதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சுமார் ஒன்று புள்ளி பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்து வருகிறார்கள். மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதால் பல லட்சம் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை பெற முடியாத நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து புதிதாக ரேஷன் கார்டு வாங்கியவர்கள், தளர்வுகள் அறிவிக்கப்பட்டவர்கள் என ஏராளமானோர் புதிதாக மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பித்தனர். புதிதாக விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பம் மீதான பரிசீலனை நடந்து கொண்டிருப்பதால் அவர்கள் தங்களுக்கு எப்போது மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்நிலையில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை அக்கவுண்டில் வரும் என்ற தகவலை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் திருவள்ளூர் திமுக நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட மற்றும் புதிதாக விண்ணப்பித்த தகுதியுள்ள பெண்களுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். இந்நிலையில் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கமானது சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு திட்டத்தின் கீழ் கடன் வழங்கி குழு உறுப்பினர்களின் வாழ்வாதாரம் மேம்பட வாய்ப்புகள் ஏற்படுத்தி வருகிறது. குழுக்களின் தொழில் வளர்ச்சி அடையும் போது தேவைப்படும் கூடுதல் நிதியை சுய உதவி குழுக்கள் வங்கிக் கடன் இணைப்பு திட்டத்தின் மூலம் மட்டுமே பூர்த்தி செய்ய இயலாது. இதனை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு சுய உதவி குழுவின் பெண் உறுப்பினர்களும் சொந்தமாக தொழில் புரிந்தும் தங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளவும் தேவைப்படும் கடன் தேவைகளை வங்கிகளிலிருந்து எளிதில் பெற்றிடவும் உதவிடும் வகையில் பெண்கள் தலைமையிலான உமன் let enterprises தொழில்களுக்கு பிரத்யேக கடன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கடன் உதவி திட்டத்தின் கீழ் நிலையான முதலீடும் டேர்ம் லோன் அல்லது நிலையான முதலீடும் நடைமுறை முதலீடும் ஒர்க்கிங் கேபிட்டல் இணைந்த இரு வகையான கடன்களில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்யலாம். பிணையம் எதுவும் இன்றி ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் முதல் ரூபாய் பத்து லட்சம் வரை வேளாண் சார்ந்த மற்றும் உணவு பதப்படுத்தும் தொழில்கள், பண்ணை சாரா தொழில்கள், உற்பத்தி, சேவை மற்றும் வியாபாரம் சார்ந்த தொழில்களுக்கும் C G T M S E அல்லது C G F M U என்ற கடன் உத்தரவாத திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்படுகிறது. C G T M S E மற்றும் C G F M U திட்டங்களின் கீழ் வங்கிகள் தாங்கள் வழங்கும் கடனுக்கான உத்தரவாதத்தை பெறுகின்றன. இச்சேவைக்கான கட்டணம் கடன் வாங்குபவர்களிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது.
ஏற்கனவே தொழில் முனைபவராக இருக்க வேண்டும். இருபத்தி ஒன்று வயதிற்கு மேற்பட்ட கிராமப்புற சுய உதவிக்குழு உறுப்பினராக இருக்க வேண்டும். அவர் சார்ந்திருக்கும் குழு ஆரம்பிக்கப்பட்டு குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அக்குழு ஒரு வங்கி கடனை பெற்று வெற்றிகரமாக திருப்பி செலுத்தியிருக்க வேண்டும். கடன் பெற விரும்புபவர் குழுவில் சேர்ந்து குறைந்தபட்சம் இரண்டு வருடங்களாவது ஆகியிருப்பதுடன் ஒரு கடன் சுழற்சியையாவது வெற்றிகரமாக பூர்த்தி செய்திருக்க வேண்டும். வங்கிகள் வழங்கிய கடன் தொகையை தவணை தவறாமல் உரிய காலத்திற்குள் திருப்பி செலுத்தும் பெண் தொழில் முனைவோருக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை நிலுவையில் உள்ள கடன்களுக்கான வட்டியில் இரண்டு சதவீத மானியமாக வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான கடன்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை பயனாளிகளிடமிருந்து வங்கிகள் வசூல் செய்யும் C G T M S C மற்றும் C G F M U என்ற கடன் உத்தரவாத கட்டணங்களை திரும்ப பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேற்கூறிய சலுகைகள் ஒரு நபருக்கு ஒரு முறை மட்டுமே வழங்கப்படும். சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்காக வங்கிகள் பிரத்யேகமாக இக்கடன் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் இணைந்திருக்கும் சுய உதவிக்குழுவில் உள்ள அனைத்து தகுதியான உறுப்பினர்களும் இத்திட்டத்தின் கீழ் கடன் பெற அவர்கள் வசிக்கும் பகுதியிலுள்ள ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பும் வட்டார அளவிலான கூட்டமைப்பும் சமுதாய வங்கி ஒருங்கிணைப்பாளர்கள் அல்லது கணக்கு வைத்திருக்கும் வங்கி கிளையை அணுகி விண்ணப்பிக்கலாம் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.